ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான விஷயம்னா goodbadugly. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவர்கள் காப்பிரைட் கேட்டு அமைச்சிருக்காரு. ஸோ இதில் உண்மையிலேயே இளையராஜா தப்பானவரா இல்லை இளையராஜா பக்கமும் நியாயம் இருக்கா அப்படின்றத பற்றி ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சரி, இந்த குட் பேட் அக்லியில எந்த பாடல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒத்த ரூபாயம் தாரேன் ஒரு உணப்பு தட்டம் தாரேன். ஸோ அந்த பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களோட பாடல். அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லியில வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த பாடலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவர்கள் 5 கோடி ரூபாய் காப்பிரைட் கேட்டு ஒரு கோர்ட் வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் இந்த ராயல்டி அப்படின்றது வேற, காப்பிரைட் அப்படின்றது வேற. ராயல்டி அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2012 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் ஒன்று போடுறாங்க. அதாவது காப்பிரைட் சட்டம் அப்படின்னு வந்து ஒரு சட்டத்தை வந்து போடுறாங்க இந்த மியூசிக்கலுக்காகவே. ஸோ அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இசையமைப்பாளரோட பாடல்களை இன்னொருத்தர் வந்து அவரோட படத்துல வைக்கிறதோ இல்லை பயன்படுத்துறதோ வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி தவறு இல்லை அப்படின்னு சொன்னாலும், ஆனா அந்த பாடலை வேறு விதமா அதை வந்து ரீமாஸ்டர் பண்ணா, அதாவது அதை வந்து ரீயூஸ் பண்ணி வைக்கிறதா இருந்தாலோ இல்லை அதை வந்து ரீமிக்ஸ் பண்ணி பண்றதா இருந்தாலோ அந்த பாடலை மறு உருவாக்கம், அதாவது அந்த மியூசிக்கை வந்து எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்றதோ, அந்த மியூசிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணி வேற மியூசிக் அந்த பாடலுக்கு போடுறதோ, ஒருவேளை அந்த பாடலை கிண்டல் பண்றதோ, இந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மியூசிக் டைரக்டர் அந்த பாடலுக்கு காப்பிரைட் கேட்கலாம், ராயல்டி கேட்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சட்டமே சொல்லுது. இந்த ஒத்த ரூபாயம் தாரேன் உனப்பு தட்டும் தாரேன் அந்த பாடல் வந்து குட் பேட் அக்லியில பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாடல் வந்து படத்துல வர்ற மாதிரியே வரலைங்க. அதாவது நாட்டுப்புற பாட்டு அப்படின்ற படத்துல வர்ற மாதிரியே இந்த பாட்டு வந்து அவங்க யூஸ் பண்ணல. கொஞ்சம் அதை வந்து மறு உருவாக்கம் பண்ணியிருக்காங்க. அதாவது மியூசிக்ல வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மியூசிக்ல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி தான் வந்து இந்த பாட்டை வந்து அந்த குட் பேட் அக்லி படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்த பாடலை மறு உருவாக்கம் பண்ணதில் தான் சேரும். அதாவது ரீக்ரியேஷன் பண்ணியிருக்காங்க இந்த பாடலை. ஸோ அதனால கண்டிப்பா இந்த பாடலுக்கு சட்டப்படி இளையராஜா அவர்கள் நோட்டீஸ் விட்டது சட்டப்படி கரெக்ட். ஸோ லீகலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடலுக்கு இளையராஜா வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு இல்லைங்களா. ஸோ கேஸ் இவர் மூவ் பண்ணாருன்னா கண்டிப்பா வந்து இளையராஜா தரப்புக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி டீம் வந்து பணத்தை கொடுத்தாகணும், 5 கோடி ரூபாய் பணத்தை நஷ்ட ஈடா. ஸோ இளையராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 5 கோடி ரூபாய் வந்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. இந்த ஒரு பாடல் இது வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா படத்துல ஒரு 40 செகண்ட் கூட வரல அந்த பாடல. அது அந்த பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா படத்தோட வில்லன் அருள்தாஸ் வந்து டான்ஸ் பண்ணுவார். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 கோடின்றது ரொம்ப அதிகமாச்சாங்க. ஒரு 40 செகண்ட் ஒரு பாடலுக்கு 5 கோடியா அப்படின்னு. ஆனா படத்துல அந்த பாடல் ட்ரெண்டிங் ஆன விதம், அந்த ஒரு காட்சி, அவர் அருள்தாஸ் ஆடக்கூடிய அந்த நடனம் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல ட்ரெண்டிங் ஆச்சு. அதிக அளவுல அந்த காட்சி வந்து பேசப்பட்டிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கான பொருட்செலவுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 கோடி 300 கோடி ரூபாய் செலவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி வந்து தயாராயிருக்கு. ஸோ அதோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த 5 கோடி ரூபாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 0.5% தான் இந்த படத்தோட தயாரிப்பு செலவோட கம்பேர் பண்ணக்குள்ள. அதனால இந்த 5 கோடி ரூபான்றது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தரப்பு, அதாவது இளையராஜா அவர்களோட தரப்பு பேசக்கூடிய வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தரப்பு நாங்க கொடுத்திருக்கிற நோட்டீஸ் வந்து அந்த 5 கோடி ரூபான்றது எங்களை பொறுத்தவரையும் ஒரு பார்ட் பேமெண்ட் தான். அது வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது. நாங்க ஒன்றும் 50 கோடி கேட்கலையே அப்படின்னு வந்து யார் சொல்றாங்க? இளையராஜா தரப்பு வக்கீல் வந்து சொல்றாங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னால வெளி வந்த மஞ்சுமல் பாய்ஸ், அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இளையராஜா தரப்பு வந்து 5 கோடி ரூபாய் கேட்டு தான் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, அதுக்கு அவங்க கேட்டதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க கோர்ட்டு. ஸோ பெரிய படத்துக்கும் ஒரு 5 கோடி தான் கேட்கிறாரு. மஞ்சுமல் பாய்ஸ் சின்ன பட்ஜெட் படம், அது எடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கோடி இல்ல 1 கோடி ரூபாய் செலவு தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கும் 5 கோடி கேட்கிறாருன்னா மஞ்சுமல் பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வசூல் ரீதியா 100 கோடி 150 கோடி போயிடுச்சு. ஸோ அதோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த 5 கோடின்றது ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து யார் சொல்றாங்கன்னா இளையராஜா தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து சொல்றாங்க.